கம்பீர் என்னைக்குமே ஒரு மாதிரி பழச மற மறக்காம ஒரு மாதிரி குத்துற ஒரு ஆளு. கோலி மேல அவருக்கு மிகப்பெரிய கடுப்பு முதல்லயே இருக்கு. நிறைய சண்டைகள் ரெண்டு பேருக்கு வந்திருக்கு, அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதை இப்ப பழி வாங்குறாரோ அப்படின்னு தோணுது. விளம்பரத்துக்குமே டிக்கெட் விற்கிறக்குமே உங்களுடைய பிராண்டை அதை வந்து ப்ரமோட் பண்றதுக்கும் தான் இந்த ரசிகர்கள் இந்த முட்டாள் கூட்டம் தேவைப்படுது. டி டுவெண்ட்டிலேயாவது பின்னாடி ஒரு இரநூறு பேர் வெயிட்டிங்ல இருக்காங்க. டெஸ்ட்லாம் அப்படி மிகப்பெரிய பிளேயர்ஸ் எல்லாம் பின்னாடி வெயிட்டிங்ல இருக்கிற மாதிரி தெரியல. அப்படியுமே இருந்தாலும் அபிமன்யு ஈஸ்வரன் மாதிரியான ஆளுகளுக்கெல்லாம் நீங்க தொடர்ந்து அவரை தூக்கிட்டு போறீங்க, வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்க. கம்பீர் மற்றும் அஜித் அகர்கர்லாம் அவங்களுடைய கெரியர்ல ஃபார்ம் அவுட் ஆனதே இல்லையா? அப்ப ஃபார்ம் அவுட் ஆனதையும் தூக்கி எறியப்பட்டீங்களா? அஜித் அகர்கர் என்ன பேட்டி கொடுக்குறாருன்னா, ராணாவை நாங்க வைஸ் கேப்டனாவே கேட்டோம் ஒன் டேவ்ல, அவர் ஒத்துக்கல, அதனாலதான் ஐயருக்கு போனோம். ஐயோ, ஸ்ரேயாஸ் ஐயருக்கு கேப்டன்ஷிப்பே கொடுத்துருக்கணும்னு பேசிட்டு இருக்காங்க எல்லாரும். கடைசி மூணு சீரியஸ்ல Champions Trophy, World Cup, one day World Cup மூணு சேர்த்தி ஒரு மேட்ச் தோத்த ரோஹித்தை என்ன அடிப்படையில கேப்டன்ஷிப் விட்டு நீக்கினீங்க? அது ப்ராப்பரான ஃபேர்வெலோட போன கடைசியா போன லெஜெண்ட் யாருன்னா அது சச்சின் அவர்கள் மட்டும்தான். Welcome to paper roast. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நேத்து ஆஸ்திரேலியா சீரியஸை இந்தியா வெற்றிகரமா தோத்துருக்காங்க. தோத்திருந்தாலும் ஒரு பாசிட்டிவ் நோட்ல வின்னிங் நோட்ல முடிச்சிருக்காங்க. வின்னிங் நோட்ல முடிச்சது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. சீரீஸ் தோத்ததுக்கு அப்புறம் நான் ஜெயிச்சேன்னு தோத்தேனுங்கிற மாதிரி மேட்ச் தான். இருந்தாலும் பெரிதும் இந்த தொடரில் எதிர்பார்க்கப்பட்ட ரோகோ, அதாவது ரோஹித் மற்றும் கோலி ஒரு மிகப்பெரிய பார்ட்னர்ஷிப்பை போட்டு முடிச்சு கொடுத்தது, ஃபினிஷ் பண்ணி கொடுத்தது மிகப்பெரிய ஒரு பேசு பேசு பொருளாக இருக்கு. அதாவது இந்த சீரீஸ் கடைசி சீரீஸா இருக்குமா, இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப் வரைக்கும் தொடர போறாங்களா, இல்ல கம்பீர் அவர்கள் வந்து இவங்க ரெண்டு பேரும் விளையாடக்கூடாதுன்னு நினைக்கிறாரா, இந்த மாதிரியான நிறைய விமர்சனங்கள் இருக்கு. ரோஹித் கோலியுடைய ஃபியூச்சர் என்ன, அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப் விளையாட போறாங்களா அப்படிங்கிறத டீட்டெயிலாக அந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கோலி மற்றும் ரோஹித் எவ்வளவு பெரிய லெஜெண்ட்ஸ் அப்படின்னு நமக்கு தெரியும். அவங்க ரெண்டு பேரும் தன்னோட இறுதி கட்டத்துல இருக்காங்க அப்படிங்கிறது உண்மைதான். ஏன்னா ரெண்டு பேரும் ஒன் டே ஃபார்மேட்டை தவிர டி டுவெண்ட்டி மற்றும் டெஸ்ட்டுகள்ல ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க. அப்படி ஆனவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப் வரைக்கும் ஆடுவாங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப் அட்லீஸ்ட் ஆடி ரிட்டையர்ட் ஆவாங்களா அப்படிங்கிற மாதிரியான பேச்சு இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப்போட கண்டிப்பா முடியுது, அதுக்கப்புறம் அவங்க ஆட மாட்டாங்கன்னு தெரியும். பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப்பே இப்போ ஆட போறாங்களா இல்லையாங்கிற ஒரு டவுட் ஒன்று வந்திருக்கு. அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த தொடருடைய அறிவிப்பு வந்தப்போ கில்ல கேப்டனா போட்டு ரோஹித்தை கேப்டன்ஷிப்ல இருந்து தூக்குனது தான். இது வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாச்சு. இவங்க ரெண்டு பேரும் பெர்ஃபார்ம் பண்ணியே ஆகணும், இல்லைன்னா ஆஸ்திரேலியா சீரியஸ் தான் இவங்களுக்கு கடைசி சீரியஸா இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. அது உண்மைங்கிற விதத்துல தான் ஆரம்பிச்சாங்க இந்த சீரியஸ் ரெண்டு பேரும் மொக்கையா. பட் ரெண்டாவது மேட்ச் எப்படியோ தாக்கு பிடிச்சி ஒரு எழுபத்தி மூணு ரன் ரோஹித் அடிச்சாலும் மறுபடியும் ரெண்டாவது டக்க, அதாவது ஓடிஐல ஆஸ்திரேலியாவில் தொடர்ந்து ரெண்டாவது டக்க பதிவு பண்ணதே இல்லை கோலி. முதல் முறையா ரெண்டு டக்கை பதிவு பண்ணார். இது எல்லாமே பேசு பொருளாயா உங்களுக்கு முடிவு கார்டு போடும்போது எங்களுக்கு எண்டே கிடையாதாங்கிற மாதிரி நேற்று ஒரு இன்னிங்ஸ் ரெண்டு பேரும் ஆடி இருக்காங்க. ஃபர்ஸ்ட் நமக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா, ரோஹித்தை எதுக்காக டக்குன்னு கேப்டன்ஷிப்ல இருந்து தூக்குனீங்க? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் வேர்ல்டு கப் வரைக்கும் வச்சுக்கோங்க, வச்சுக்காம போங்க, இந்த சீரியஸ்லயே தூக்க வேண்டிய அவசியம் என்ன? அதாவது நீங்க சொல்ற மாதிரி ஒரு யங் கேப்டனை வளர்க்கிறோம் அப்படின்னா கூட உடனே இவ்வளவு ஏன் ஒரு லெஜெண்ட்ஸுக்கு ப்ராப்பர் ஃபேர்வெல் கொடுக்கவே மாட்டேறீங்க. அது எந்த லெஜண்ட்ஸ் எடுத்தாலும் அவங்களுக்கு ப்ராப்பர் ஃபேர்வெலே இருக்க மாட்டேங்குது. அது ப்ராப்பரான ஃபேர்வெலோட போன கடைசியா போன லெஜண்ட் யாருன்னா அது சச்சின் அவர்கள் மட்டும்தான். எத்தனையோ பேர் கொண்டாடின பிளேயர்ஸை அனாவசியமா லெஃப்ட் ஹேண்ட்ல தூக்கி போடுறீங்க அப்படின்னா இந்த விளம்பரத்துக்குமே டிக்கெட் விற்கிறக்குமே உங்களுடைய பிராண்டை அதை வந்து ப்ரமோட் பண்றதுக்கும் தான் இந்த ரசிகர்கள் இந்த முட்டாள் கூட்டம் தேவைப்படுது. அவங்க விரும்புற ஹீரோஸை அவங்க எதிர்பார்த்தபடியெல்லாம் ஃபேர்வெல் கொடுத்து அனுப்ப மாட்டீங்க. அப்படி எடுத்துக்கலாமா? இது எந்த விதத்துல நியாயம்? கடைசி மூணு சீரியஸ்ல Champions Trophy, World Cup, one day World Cup மூணு சேர்த்தி ஒரு மேட்ச் தோத்த ரோஹித்தை என்ன அடிப்படையில கேப்டன்ஷிப் விட்டு நீக்குனீங்க? அப்புறம் கோலி என்னதான் என்னோட பியர்டை வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நான் கலர் பண்றதுக்கு எப்போ வந்த என்ன அந்த மாதிரி எப்போ பண்ண ஆரம்பிச்சனோ அப்பவே நான் வந்து டெஸ்ட்ல இருந்து ரிட்டையர்ட் ஆகணும்னு தோணிருச்சு, அதனாலதான் ரிட்டையர்ட் ஆனேன்னு என்னதான் மேப்பூச்சி போட்டாலும் பிசிசிஐ விட்டு கொடுக்காம பேசினாலும் தன்னுடைய விசுவாசத்தை பிசிசிஐ காட்டினாலும் நமக்கு நல்லா தெரியும் இவங்களுடைய வற்புறுத்தல்னாலதான் டெஸ்ட்ல இருந்து ரிட்டையர்ட் ஆயிருக்காரு. என்ன அவசியம்? டெஸ்ட்ல எப்பேற்பட்ட பிளேயர் கோலி, ரீசன்ட் ஃபார்ம் சரியில்லைனாலும் அவர் கண்டிப்பா அதாவது டி டுவெண்ட்டிலேயாவது பின்னாடி ஒரு இரநூறு பேர் வெயிட்டிங்ல இருக்காங்க. டெஸ்ட்ல எல்லாம் அப்படி மிகப்பெரிய பிளேயர்ஸ் எல்லாம் பின்னாடி வெயிட்டிங்ல இருக்கிற மாதிரி தெரியல. அப்படியுமே இருந்தாலும் அபிமன்யு ஈஸ்வரன் மாதிரியான ஆளுகளுக்கெல்லாம் நீங்க தொடர்ந்து அவரை தூக்கிட்டு போறீங்க, வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஹனுமா விகாரி என்ன ஆனாருன்னே தெரியல. அப்படி இருக்கும்போது ஏன் ரோஹித்தை விடுங்க, ரோஹித் டெஸ்ட்ல ஆட விரும்ப மாட்டார், அவர் பெருசா டெஸ்ட் பிளேயரும் கிடையாது. கோலியை எப்படி நீங்க வந்து டெஸ்ட்ல இருந்து திடீர்னு தூக்குனீங்க? அப்ப இவ்வளவு பேர் அவளை ஃபாலோ பண்ற ஃபேன்ஸுக்கெல்லாம் ஒரு அவங்களெல்லாம் முட்டாளா நினைச்சிருக்கீங்க, கோலியை முட்டாளா நினைச்சிருக்கீங்க. அப்ப வந்து பெர்ஃபார்ம் பண்ண வரைக்கும் தான் ஒரு பிளேயர் டீம்ல இருக்க முடியுங்கிறது உண்மைதான். ஆனா ஒரே நிமிஷத்துல அங்க தூக்கி போட்டுருங்கிறது எந்த விதத்துல சரியாகும்? ரோஹித் மற்றும் கோலி ரெண்டு பேருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப் ஆட விரும்புறாங்கிறத பல பேட்டியில சொல்லிட்டாங்க, பல இடத்துல வெளிப்படுத்திட்டாங்க. இன்னும் ஒரு படி மேல போய் ரோஹித் அவருடைய பிரைம் டைம்ல தொடர்ந்து டூ ஹண்ட்ரடா அடிச்சுக்கிட்டு இருந்த டைம்ல கூட அவருடைய ஃபிட்னஸை அவர் பார்த்துக்கிட்டதே இல்லை, கொல கொலன்னு தான் இருப்பாரு. ஆனா இப்போ பன்னெண்டு கிலோ குறைச்சிக்கிட்டு வந்திருக்காருன்னா அவர் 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 வந்து எவ்வளவு டெஸ்பரேட்டா இருக்கிறாருங்கிறத புரிஞ்சுக்குங்க. அதாவது வேர்ல்டு கப் ஓடிஐ வேர்ல்டு கப்ல தோத்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு ஃபர்ஸ்ட் பேட்டி அவர் வெளியே வந்தது. அப்ப அவர் சொல்லியிருந்தது என்னன்னா, ஏங்க ஓடிஐ வேர்ல்டு கப் இவ்வளவு இம்பார்ட்டன்ட் ரோஹித்துக்கு அப்படின்னு கேட்டதுக்கு, நான் அதை பார்த்து தான் வளர்ந்தேன், நான் எத்தனை வெற்றி என் வாழ்க்கையில பார்த்தாலும் ஓடிஐ டீம்ல at least O D I World Cup ஜெயிக்கிற டீம்லயாவது இருக்கணுங்கிறத என்னோட ஆசை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது அவர் கேப்டனா இருந்தே நடக்கிறத ஒரு ஜஸ்ட் ஒரு மேட்ச்ல மிஸ் ஆயிருச்சு. அது ஓகே, வெற்றியும் தோல்வியும் சகஜம்தான். ஆனா இன்னொரு வாய்ப்பு கொடுக்கவே மாட்டேன்னு எவ்வளவு பெரிய லெஜெண்டா இருந்தாலுங்கிறது ரொம்ப வந்து அப்பட்டமான, இது எப்படி சொல்றது, ரொம்ப வந்து ஒரு அயோக்கியத்தனம். அதை தயவு செஞ்சு இந்த கம்பீர் அண்ட் கோ புரிஞ்சுக்கணும். கம்பீர் மற்றும் அஜித் அகர்கர்லாம் அவங்களுடைய கெரியர்ல ஃபார்ம் அவுட் ஆனதே இல்லையா? அப்ப ஃபார்ம் அவுட் ஆனதையும் தூக்கி எறியப்பட்டீங்களா? அதாவது கம்பீர் என்னைக்குமே ஒரு மாதிரி பழச மற மறக்காம ஒரு மாதிரி குத்துற ஒரு ஆளு. கோலி மேல அவருக்கு மிகப்பெரிய கடுப்பு முதல்லயே இருக்கு, நிறைய சண்டைகள் ரெண்டு பேர்த்துக்கு வந்திருக்கு, அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதை இப்ப பழி வாங்குறாரோ அப்படின்னு தோணுது. தயவு செஞ்சு அந்த மாதிரி ஏதாவது எண்ணம் இருந்தா அதையெல்லாம் வெளியில வச்சுட்டு வாங்க கம்பீர். அதை தாண்டி வேணுனே பண்ற மாதிரி இருக்கு. அகர்கர் என்ன சொல்றாரு, ஹர்ஷித் ராணா எதுக்கு டீம்ல எடுத்திருக்கிறீங்க, அவர் டீம்ல எல்லா ஃபார்மேட்லயுமே டெபியூட் பண்ற அளவுக்கு அவர் என்ன பெரிய பிளேயரான்னு பேசிட்டு இருக்கிற டைம்ல அஜித் அகர்கர் என்ன பேட்டி கொடுக்குறாருன்னா, ராணாவை நாங்க வைஸ் கேப்டனாவே கேட்டோம் ஒன் டேவ்ல, அவர் ஒத்துக்கல, அதனாலதான் ஐயருக்கு போனோம். ஐயோ, ஸ்ரேயாஸ் ஐயருக்கு கேப்டன்ஷிப்பே கொடுத்துருக்கோம்னு பேசிட்டு இருக்காங்க எல்லாரும். அப்ப நீங்க மக்கள் என்ன வெறுப்பானாலும் பரவாயில்ல, நாங்க எங்களுக்கு தோன்றதான் பேசுவோம், நாங்க எங்களுக்கு தோன்றதான் செய்வோங்கிற மாதிரி அகர்கருடைய கம்பீருடைய போக்கு சுத்தமா சரியே இல்லைங்க. மொத்தத்துல இந்த கம்பீர் கோலிக்கு இருக்கிற பிரச்சனை, இல்ல ரோஹித் மேல இருக்கிற பிரச்சனை, எல்லா பிரச்சனை, இந்த மத்த ஏதாவது வெஞ்சன்ஸ், இல்ல இவங்க ரெண்டு பேரும் பிசிசிஐ சொன்னதை கேட்காம ஏதாவது இருந்திருக்கலாம், இது எல்லாத்தையும் தூக்கி போட்டு அவங்க ரெண்டு பேரும் லெஜெண்ட்ஸ். நான் வந்து மிகப்பெரிய தோனி ஃபேன், நான் கோலி ரோஹித் ஃபேன்லாம் கிடையாது. இருந்தாலும் நான் என்ன சொல்றேன்னா, எங்க ஆளுக்கு அந்த ப்ராப்பரான ஃபேர்வெல் கிடைக்கல, அவர் எதிர்பார்க்கல. பட் கோலியும் ரோஹித் ரெண்டு பேருமே எதிர்பார்க்கறாங்க, விளையாடணும்னு ரொம்ப டெஸ்பரேட்டா இருக்காங்க. அவங்களுக்காக, அவங்கள ஃபாலோ பண்ற கோடிக்கணக்கான ரசிகர்களுக்காக தயவு செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப் அவங்களை விளையாட வைங்க. இந்த ரசிகர்களுக்காகவும் அவங்க நினைக்கிறதுக்காகவும் விளையாட வைங்கன்னு மட்டும் நான் சொல்லல. இன்னும் ரெண்டு பேர் சூப்பர் ஃபார்ம்ல சூப்பர் ஃபிட்டா இருக்காங்க. அவங்கள விளையாட வைக்கிறதுல என்ன பிரச்சனை? ரொம்ப அசால்ட்டா, ரொம்ப கஷ்டமான பிச்சில் அசால்ட்டா ரோஹித் ஸ்கோர் பண்றாரு. போன மேட்ச்ல கிட்டத்தட்ட அவர் ஒரு கெரியர்லயே மோசமான ஆவரேஜ், மோசமான பேட்டிங் ஆடிக்கிட்டு இருந்த பிச்சில் எழுபத்தி மூணு அடிச்சிருக்காரு. அப்ப இந்த வயசுலயும் ரொம்ப ஃபார்ம்ல இருக்கக்கூடிய பிளேயர்ஸை இன்னொரு வருஷம் விளையாட வைக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. ஓடிஐ ஃபார்மேட் அழிஞ்சுக்கிட்டு வருது. தயவு செஞ்சு இவங்க ரெண்டு பேர்த்தையுமே விளையாட வச்சு அந்த ஃபார்மேட் அழியாம பாத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரோஹித் கோலியுடைய ஃபேன் யாராவது இருந்தீங்கனாலோ இல்ல ஹேட்டர்ஸ் இருந்தீங்கனாலோ நம்ம பேசுனது ஏதாவது மாற்று கருத்து இருக்கா, இல்ல நம்ம பேசுனது கரெக்டானு கமெண்ட்ல சொல்லுங்க. நிச்சயமா நான் ரிப்ளை பண்றேன். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.